தமிழர்களும் பார்க்குறாங்க. தமிழர்களுக்கு ஈழம் வேணும், அது வேணும், அந்த புத்தோயில் கட்டுற பிரச்சனைலாம் தமிழர் யோசிக்க.
கனடாவினுடைய பொதுவான அணுகுமுறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது அதனை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற சூழல் இருக்கின்றது. கனடிய வாக்காளர்கள் பெரும்பாலும் இனம், மதம், மொழி போன்ற விடயங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விடவும் கொள்கை சார்ந்த விடயங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் அதிகமானது.
வணக்கம் நண்பர்களே, நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட நேர்காணல் நிகழ்ச்சியை வழங்கியிருந்த நான் மீண்டும் கனடிய நாடாளுமன்ற தேர்தல் உங்கள் அருகில் என்னை கொண்டு வந்திருக்கின்றது என்றால் மிகையாகாது. இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் இரண்டு பிரதிநிதிகளை உறுதியாக இணைத்துக் கொள்ளவிருக்கின்றேன். ஒருவர் 1990களின் ஆரம்பத்தில் கனடாவில் குடியேறி அதன் பின்னதாக 2009ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்களின் போராட்டம் நீர்த்து போய் ஒரு கேள்விக்குறியான நிலையில் தமிழ் மக்கள் இருந்த வேளையில் ஒரு நம்பிக்கை கீற்றாக ஒளிர்ந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் சபாநாயகராக இருந்த பொன் பால்ராஜ் அவர்கள் இன்று பல்வேறுபட்ட அரசியல் ஆய்வுகளை மேற்கொண்டு பல்வேறுபட்ட விடயங்களை சமூகத்திற்கு பகிர்ந்து வரும் ஒருவராக இருந்து வருகின்றார். அவருடன் சேர்த்து அடுத்தவராக 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த வடமாகாண சபை தேர்தலில் வடமாகாண சபையில் ஒரு உறுப்பினராக இருந்த தற்போது பல்வேறுபட்ட அரசியல் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற தாயக அரசியல் அல்லது புலம்பெயர் நாட்டு அரசியல் தொடர்பாக பல்வேறு விதமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்ற மதிப்பிற்குரிய அஸ்மின் அண்ணா அவர்களும் இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். வணக்கம். கேள்வியாக நான் அஸ்மின் அண்ணா அவர்களிடையே இந்த கேள்வியை முன்வைக்கின்றேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக இரண்டு தமிழர்கள் ஒரே தடவையாக பாராளுமன்றத்தை அலங்கரிக்க இருக்கின்றார்கள். நடந்து முடிந்த தேர்தல் தொடர்பாகவும் அதில் தமிழ் மக்களின் வகிபாகம் தொடர்பாகவும் அவர்கள் எதிர்கொண்ட, அதாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் தொடர்பாகவும் எவ்வாறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
நேயர்களுக்கு வணக்கம். இவ்வாறான ஒரு அரசியல் கலந்துரையாடல் நிகழ்விலே என்னையும் அழைத்தமைக்கு முதற்கண் நன்றி கூறிக்கொண்டு, கனடிய பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக நாங்கள் இன்று ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். கனடாவினுடைய வாக்களிப்பு முறைமை, கனடாவினுடைய தேர்தல் முறைமைகளை பார்க்கின்ற பொழுது அது இலங்கை நாட்டினுடைய தேர்தல் முறையை விடவும் சற்று வித்தியாசமான ஒரு தேர்தல் முறைமையாக இருக்கின்றது. இங்கு தொகுதி வாரியான, எலக்ட்ரேட் வாரியான தேர்தல் முறைமைகள் தான் இருக்கின்றன. எனவே ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதிநிதி தனக்கு குறித்தொதுக்கப்படுகின்ற பிரதேசத்தில் மாத்திரம் தேர்தலிலே போட்டியிட்டு அங்கு இருக்கின்ற மக்களினுடைய, அங்கிருக்கின்ற வாக்காளர்களினுடைய பெரும்பான்மை வாக்கு பலத்தை பெற்றுக்கொள்கின்ற பொழுது, ஆதரவை பெற்றுக்கொள்கின்ற பொழுது அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுகின்ற தொகுதி வாரி முறைமை இருக்கின்றது. எனவே இந்த முறைமையிலே குறிப்பாக கனடாவினுடைய ஒன்டாரியோ மாகாணத்திலே பெரும்பாலான தமிழ் மக்கள் வசிக்கின்ற பொழுதிலும் அவர்கள் பல்வேறு தேர்தல் தொகுதிகளுக்கு மத்தியில் பகிர்ந்து தங்களுடைய வாக்குப்பலத்தை கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு கட்சிகளும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை பெற்றுக்கொள்வதற்காக பல்வேறு தமிழ் பிரதிநிதிகளை களத்தில் களமிறக்கி இருந்தார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த சந்தர்ப்பத்தில் லிபரல் கட்சி சார்பாக ஸ்காப்ரோ பிரதேசத்திலே போட்டியிட்ட மதிப்புக்குரிய கேரி ஆனந்த சங்கரி அவர்களும், அதே போன்று பிக்கரிங் தொகுதியிலே போட்டியிட்ட, பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியிலே போட்டியிட்ட ஜொனிட்டா நாதன் அவர்களும் அந்த தொகுதி மக்களினுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்று அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் மொழி பேசுகின்ற இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அனிதா ஆனந்த் அவர்கள் ஓக்வில் தொகுதியிலே போட்டியிட்டு அவரும் அங்கிருக்கின்ற மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறாக 3 தமிழ் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை கனடாவினுடைய பாராளுமன்றத்துக்கு செல்ல இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக 2 ஈழத்தமிழ் மக்கள், ஈழத்தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் பாராளுமன்றத்துக்கு செல்ல இருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. கனடா பல இன மக்களையும் பல இன சமூக குழுக்களையும் உள்ளடக்கிய ஒரு தேசம், பல இன மக்கள் வாழுகின்ற ஒரு தேசம். எனவே இங்கு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இனம் சார்ந்து அல்லது குறிப்பிட்ட சமூகம் சார்ந்து எங்களுடைய அணுகுமுறைகளை முன்வைப்பதை விடவும் நாங்கள் கனடாவினுடைய பொதுவான அணுகுமுறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது அதனை மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற சூழல் இருக்கின்றது. கனடிய வாக்காளர்கள் பெரும்பாலும் இனம், மதம், மொழி போன்ற விடயங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விடவும் கொள்கை சார்ந்த விடயங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் அதிகமானது. இந்த முறை தேர்தலை பொறுத்தவரையிலே 2 பிரதான கட்சிகளுக்கு மத்தியிலே கடுமையான போட்டி நிலவியது. லிபரல் கட்சிக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் இடையிலான போட்டி மிக கடுமையாக இருந்தது. தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதான காலத்திலே கன்சர்வேட்டிவ் கட்சி தான் ஆட்சியை கைப்பற்றும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனாலும் அமெரிக்காவிலே ட்ரம்ப் கனடாவை நோக்கி முன்வைத்த ஒரு சில கருத்துக்களும், ட்ரம்பினுடைய அணுகுமுறைகள், குறிப்பாக கனடாவை தன்னுடைய 51வது மாநிலமாக அறிவிக்க முற்பட்டமை, அதே போன்று கனடாவிற்கு 25% வரி விதிப்பை வழங்கியமை, அதே போன்று கனடாவினுடைய பிரதமரை தங்களுடைய ஒரு கவர்னருடைய அளவிற்கு அவர் மதிப்பிறக்கம் செய்து அழைத்தமை போன்ற பல்வேறு விடயங்கள் இங்கே குறிப்பிடப்பட வேண்டியிருக்கின்றது. என்னோடு இங்கு இணைந்திருக்கின்ற சக கலந்துரையாட இணைந்திருக்கின்ற நண்பர் பால்ராஜ் அவர்களும் பல்வேறு கருத்துக்களை முன்வைப்பார் என்று நினைக்கின்றேன். எனவே இப்படியான ஒரு சூழலிலே தமிழ் மக்களுடைய வாக்குகள் பெரும்பாலும் லிபரல் கட்சியை நோக்கியதாக இருந்தது. எனவே லிபரல் அணியை நோக்கியதாக தமிழ் மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கின்ற பொழுது பல்வேறு தேர்தல் தொகுதிகளிலே போட்டியிடுகின்ற பல்வேறு லிபரல் கட்சியினுடைய வேட்பாளர்கள் தங்களுடைய தொகுதியை தாண்டியும் தங்களுடைய சமூகத்து மக்களை லிபரல் கட்சிக்கு வாக்களிக்குமாறு கோரிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. எனவே இது ஒரு சவால் மிகுந்த ஒரு தேர்தலாக இருந்தது. ட்ரம்பினுடைய ஆட்சி வரும் வரைக்கும் அல்லது கனடிய தேர்தல் அறிவிக்கப்படும் வரைக்கும் ஒரு சவால் மிகுந்த தேர்தலாக இருந்தது. தேர்தல் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு பிரதமர் மார்க் கார்னி அவர்களுடைய தலைமைத்துவத்தின் பால் மக்கள் அதிகமாக நம்பிக்கை வைத்திருந்தார்கள். மார்க் கார்னியினுடைய அணுகுமுறைகள், பொருளாதார கொள்கைகளின் பால் மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. அந்த வகையில் இரண்டு ஈழத்து தமிழ் மக்கள் எங்களுடைய பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கரி ஆனந்த சங்கரி அவர்கள் 35,343 வாக்குகள், அதாவது வீதாசார அடிப்படையிலே 63.94 வீத வாக்குகளை பெற்றுக்கொண்டு, அதே போன்று ஜொனிட்டா நாதன் அவர்கள் 38,578 வாக்குகளை பெற்று 54.2 வீதமான வாக்குகளை பெற்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட இரண்டு தொகுதியிலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இது கனடாவிலே அமைந்திருக்கின்ற 169 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே ஆளும் தரப்பிலே இருக்கின்ற அல்லது 170 என்று நினைக்கின்றேன், அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே மிகவும் முக்கியமான உறுப்புரிமையாக கவனிக்கப்படுகின்றது. ஈழத்தமிழர்கள் இதனை ஒரு வரலாற்று பெருமையாக நினைக்கின்றார்கள். ஈழத்துக்கு வெளியிலே, ஜனநாயக வெளியிலே ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றமை மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய, பாராட்டப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது.
நன்றி எஸ்பி அண்ணா, தொடர்ந்து உங்களுடன் பேசுவோம். அடுத்ததாக பாலராஜ் அண்ணன் அவர்களிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது. அதாவது நீண்ட நெடிய காலமாக இந்த கனடாவில் வசித்து வருகின்றீர்கள். நாங்கள் இலங்கையில் எடுத்துக்கொண்டால், இலங்கையில் நாங்கள் குறிப்பாக குடும்பத்தில் கூட நாங்கள் வெவ்வேறுபட்ட கட்சிகளுக்கு ஆதரவாக இருப்போம். நாங்கள் UNP கட்சி, தமிழரசு கட்சி அப்படி என்று சொல்லி வெவ்வேறு கட்சிகளுக்கு ஆதரவாக இருப்போம். இங்கே அதாவது இங்கே கனடா தேசத்தை பொறுத்த மட்டில் மூன்று பிரதான கட்சிகள் இருக்கிறது. NPP, liberal, conservative கட்சிகள் இருக்கின்றன. நான் சமூக வலைதளங்களில் பார்க்கும் பொழுது பரவலாக ஆரம்பத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சியில் இயங்கிக் கொண்டிருந்தவர்கள், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரவாக இருந்தவர்கள் திடீரென லிபரல் கட்சிக்கு ஆதரவாக செயற்படுவதும், NPP கட்சியில் ஆதரவாக இருந்தவர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஆதரவாக இருப்பது, இவ்வாறாக ஒரு மாற்றம். இது எவ்வாறு, இது ஒரு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கின்றீர்களா, அல்லது இவ்வாறு இருப்பதுதான் சால பொருத்தம் என்று சொல்லி பார்க்கின்றீர்களா தமிழ் மக்களை பொறுத்த மட்டில்?
தமிழ் மக்களை வணக்கம். இந்த நேர்முகத்தை நீங்கள் செய்கிறதுக்கு குறிப்பாக இந்த தேர்தலிலே நீங்கள் சொன்ன மாதிரி தமிழர்கள் வெவ்வேறு கட்சிகளை மாறி வேலை செய்கின்ற அந்த சூழ்நிலை வந்து நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. ஒரு கட்சியை வந்து நாங்கள் இதுதான் எங்களோட கட்சி என்று அதை கட்டிப்பிடித்து சாகும் வரை நான் இந்த கட்சி என்று நினைக்கிற நிலைப்பாட்டை தாண்டி, இஷ்யூ பேஸ்ட் என்று சொல்லுவார்கள். வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த அந்த காலகட்டத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற ஒரு அரசியலை நாங்கள் நடத்த வேண்டும். இந்த நாட்டில் நாங்கள் கனடாவில் எங்களோட பிள்ளைகள் படிக்க வேணும், படித்த பிள்ளைகள் வேலைக்கு போக வேணும், பிறகு அவர்கள் திருமணம் செய்து குடும்பங்கள் நடத்த வேணும். அப்போ இதுக்கேற்ற வழிமுறைகளை நாங்கள் பார்க்க வேணும். இந்த கனடா நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல்களும் கட்சி நடவடிக்கைகளையும் சிலர் சில விதமாக பேசுகின்ற பொழுது அது ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும், ஏதோ ஈழத்தை இவர்கள் எடுத்துக்கொண்டு தந்துடுவார்கள் என்ற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கின்ற பொழுது உண்மையில அது ஒரு பெரிய மோசடியான பேச்சாக இருக்கும். இதுல முக்கியமான விடயம் எப்படி இருக்கணும் என்றால், இன்றைய நாட்டு அஸ்மின் சொன்னது போல தேர்தல் நடக்கிறதுக்கு ஒன்றரை மாதத்துக்கு முன்னர் கன்சர்வேட்டிவ் கட்சி மிக பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க போகுதுன்னு இருந்தது. அப்ப கன்சர்வேட்டிவ் கட்சி தன்னுடைய பிரச்சாரத்திலே முக்கியமாக பேசிக்கொண்ட விஷயம், ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு மிக மோசமான அரசியல் தலைவர், கனடாவை சிக்கல் ஒன்றை விட்டுட்டார், மற்றது கார்பன் டேக்ஸ். இந்த ஜஸ்டின் ட்ரூடோவையும் கார்பன் டேக்ஸையும் வச்சு பிரச்சாரம் செய்யப்பட்ட காலத்துக்குள்ள கனடாவில் வந்து ஒரு கோவிட்டுக்கு பிற்பாடு, கனடா மாத்திரம் இல்ல, உலகம் முழுதிலுமே கோவிட்டுக்கு பிற்பாடு பொருளாதார சிக்கல், சப்ளை செயின் பிரச்சனை, பொருட்கள் வழங்கல் தொடர் பிரச்சனைகள், உற்பத்தியில பிரச்சனை, எத்தனையோ நாட்களாக தொழிலுக்கு போகாமல் முடக்கப்பட்ட நிலையிலேயும் அப்ப அதால வந்த பொருளாதார சிக்கலினுடைய தாக்கம் தொடர்ச்சியாக கனடாவில் இருந்து வருகிறது. இதே மாதிரி அமெரிக்காவில இருந்து, ஐரோப்பா கண்டத்தில் இருந்து, இலங்கை, எல்லா நாடுகளிலேயும் அது இருந்தது. ஆனால் இது எல்லாத்தையும் ஜஸ்டின் ட்ரூடோவிலை பழி சொல்லுகின்றது வந்து அவர் நிறைய புலவிட்டிருக்கிறார், அவருடைய பிள்ளைகள். ஆனா இது எல்லாத்தையும் அதை பேசிக்கொண்டு இருந்தோம். பிற்காலத்தில் அடுத்தது வந்து கார்பன் டேக்ஸ், இதையும் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ட்ரம்பின் பிரச்சனையும் ஜஸ்டின் ட்ரூடோ விட்டுட்டு போய் மாக்காணி அவர்கள் பதவியேற்ற உடனே ஜஸ்டின் ட்ரூடோ என்ற படம் பிரச்சாரத்தில் தேவையில்லை, அவர் போயிட்டார். மாக்காணி வந்து முதல் செய்த வேலை கார்பன் டேக்ஸை எடுத்து விட்டது. அப்ப பிரச்சாரத்துக்கு இல்லை. அப்ப இன்றைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இப்ப என்ன பிரச்சனை இருக்குன்னு மக்கள் பார்க்கிறார்கள். அது தமிழர்களும் பார்க்கிறார். தமிழர்களுக்கு ஈழம் வேணும், அது வேணும், அந்த புத்தோயில் கட்டுற பிரச்சனைலாம் தமிழர் யோசிக்க, இந்த மண்ணிலே இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அப்படி நாங்கள் இதை கையாள போகிறோம். அதுல வந்து அவர்கள் இந்த ஒரு பொருளாதார ஸ்திரத்தன்மை தேவை என்று நினைக்கிறார்கள். மாக்காணி வந்து அவர் ஆக்ஸ்போர்ட்ல படிச்சிருக்கிறார், பெரிய நிபுணர். அவர் பிரித்தானியாவினுடைய பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய கவர்னராக இருந்திருக்கிறார், பிறகு கனடாவின் கவர்னராக இருந்திருக்கிறார். அவரை கவர்னராக்கின பேங்க் ஆஃப் கனடாவினுடைய வங்கியின் கவர்னராக்கினதே கன்சர்வேட்டிவ் கட்சி தான். அப்ப அப்படியான ஒரு ஒரு நல்ல ஒரு ஆள். அப்ப பொருளாதார சிக்கலை எங்களுக்கு தீர்த்து தருவார் என்ற ஒரு பிரச்சனையை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சி பொருளாதார பிரச்சனை இருக்கு என்று மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மாகாணி வந்தார், இதை தீர்க்கிறதுக்கு இவர் தான் ஆள் என்று மக்கள் தீர்க்கின்ற பொழுது தமிழ் மக்களும் அந்த மாதிரி ஒரு சிந்தனைக்கு வராங்க. எங்களோட பொருளாதார பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இது சரியான வழி என்று பார்க்கிறார். அதே நேரம் இது ஒரு முக்கியமான முக்கியமான விடயம். அதே நேரம் எப்படி என்று சொன்னால், இப்படி இந்த பொருளாதார சிக்கல், அரசியல் சிக்கல், மற்றது கனடா தேசியத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிய சிக்கல். இப்ப அஸ்மின் சொன்னது போல இது 51வது மாகாணமாக ட்ரம்ப் பிரகடனப்படுத்துவாரா, அதை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக எங்களுக்கு மேலே விதிக்கப்பட்ட சுங்க வரிகள், தீர்வை 25% மேற்பட்ட தீர்வை எங்களுடைய வாகன உதிரிப்பாக உற்பத்தி எல்லாம் படுக்கிறார். அது மூன்றாவதாக கவர்னர் என்று சொல்லி எங்களை அவமதிச்சது. இது ஒரு தேசிய பிரச்சனை, ஒரு தேசிய உணர்வுள்ள பிரச்சனை. அப்ப கனடா தேசத்திலே வாழக்கூடிய தமிழர்கள் இந்த மண்ணினுடைய பிள்ளைகளாக இந்த சத்திய பிரமாணம் எடுத்து இந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கத்தினுடைய அரசியல் அமைப்பும் எங்களுக்கு தருகின்ற பாதுகாப்பும் தருகின்ற வளங்களை நாங்கள் பாவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுக்கும் அந்த தேசிய உணர்வு எங்களை குத்தி இருக்க வேணும். அதாவது நாங்கள் இங்கேயும் இருந்து கொண்டு நாங்கள் ஈழத்து தேசியத்தை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கிற நாங்கள் இந்த மண்ணினுடைய தேசியம், இந்த மண்ணை பறிபோகிற ஒரு சூழ்நிலை, இந்த மண் இந்த நாட்டை துண்டாடுகிற ஒரு பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள். அல்பர்டாவை துண்டாடுகிற பிரச்சனை. அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வருகின்ற ஒரு தேசியத்தை மண்ணை நேசிக்கின்ற ஒரு சமூகம் நிச்சயமாக இந்த உணர்வை பெற்று அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்க வேண்டும். அந்த எடுக்கின்ற போது அவர்கள் மாக்காணியை நோக்கித்தான் போவார்கள். ஏனென்றால் பியர் போலிவர் வந்து ட்ரம்பினுடைய இன்னொரு நிழல். 30-40 பேர் வயதானவர்கள், மூதாட்டியல். ஏனென்றால் விடுதலை புலிகளை தடை செய்யக்கூடாதுன்றதுக்காண்டி நாங்கள் இவர்களுக்கு உதவி செய்யணும் என்று சொல்லி நாங்கள் குளிர்காலத்திலே நாங்கள் போய் பிரச்சாரம் செய்து we pan Tamils என்று சொன்னார். கனடாவினுடைய விடுதலை புலிகள் தடை ஒரு மிக முக்கியமான ஒரு தடை. அதற்கு பின் கரி ஆனந்த சங்கரிக்கு அந்த கௌரவம் கொடுத்தது என்று நினைக்க எனக்கு கண் பனிச்சது. அவளுக்கு இருந்த ஒரே ஒரு துணை சிடிசி தான், மற்றது உங்களை போல நல்ல நண்பர்கள்.
அந்த அமைப்புகளுள் கனடிய தமிழர் பேரவைக்கு நிகராக இன்னும் ஒரு அமைப்பை நான் இதுவரை காணவில்லை.